நவம்பர் இருபத்தைந்து உத்தரிக்கிற ஆத்துமாக்கள் மாதம். தினமும் மூன்று அருள் நிறை ஜெபத்தை குறிப்பிட்ட ஒரு கருத்துக்காக ஒப்புக்கொடுப்போம். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமென். மதுரமான சேசுவே, உத்தரிக்கிற ஸ்தலத்திலே உபாதிக்கப்படுகிற ஆத்துமாக்களையும் மீட்டுரட்சிக்க தேவரீர் மனுஷனாகி படாத பாடெல்லாம் பட்டு கடினமான மரணத்தை அடைந்தீரென்று கிருபையாய் நினைத்தருளும். இனிய சேசுவே, அந்த ஆத்துமாக்களுடைய அபய குரலை கேட்டருளும். அவர்கள் சிந்துகிற கண்ணீரை பாரும். உம்முடைய திரு மரணத்தின் பலன்களை பார்த்து அவர்கள் செலுத்த வேண்டிய பரிகார கடன்களை பொறுத்தருளும். இன்பம் நிறைந்த சேசுவே, தேவரீருடைய திரு இரத்தமானது அந்த ஆத்துமாக்கள் பேரில் விழுந்து அவர்களுடைய அகோர வேதனைகளை அமர்த்த வேண்டுமென்று தேவரீரை பிரார்த்தித்துக் கொள்ளுகிறோம் சுவாமி. ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாகுக, தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.